ஐயா ராசாங்கம், எல்லாரும் என் ஆசைக்கு இணங்க நீங்க ஒரு குடும்பமா ஒத்துமையா இருந்து தீபாவளிய கொண்டாடுறதுக்கு சம்மதிச்சிய. அதுக்கு என் மனமார்ந்த நன்றியை நான் எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன்.
என்னத்த நன்றியெல்லாம் சொல்லிக்கிட்டு?
இல்லையா, இந்த காலத்துல இதெல்லாம் சொல்ல வேண்டியிருக்கு. கூட்டு குடும்பமா ஒன்னா இருக்கிறது எங்க காலத்துல சாதாரண விஷயம். ஆனா இப்ப ஒரு குடும்பமா ஒன்னா இருக்கிறது பெரிய இமாலய சாதனையால இருக்கு. அதுக்கு நான் தான் எல்லாருக்கும் நன்றி சொல்லணும்யா. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
ஐயோ அம்மாச்சி, அம்மாச்சி.
அப்பத்தா என்ன அப்பத்தா?
என்ன ஆத்தா, ஏன் ஆத்தா இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கிய? ஆ? எல்லாரும் உங்களுக்காக தான் இருக்காங்க. இவங்க எல்லாரும் உங்களுக்காக என்ன பண்ணவும் தயங்க மாட்டாங்க. ஆ? தைரியமா இருங்க. ஆ? எப்பா எல்லாரும் உள்ள வாங்க, போலாம். வாங்க வாங்க வாங்க.
ஏய் தமிழ, தமிழ, என்னாச்சு? தனம் ஃபோன் பண்ணி எல்லாத்தையும் சொன்னான். அப்பாவை பார்த்துட்டு வர்றதுக்குள்ள என்ன ஆச்சு?
ஒன்றும் இல்லைம்மா, பட்டாசு பாஸ்குள்ள ஏதோ தீப்பொறி விழுந்துருச்சு போல இருக்கு. பட படப்படன்னு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதை பார்த்துட்டு மயக்கப்பட்டு விழுந்துருச்சு.
ஐயோ தமிழ, உனக்கு ஒண்ணும் இல்லல்ல?
வேற ஒன்றும் இல்லை, வேற ஒன்றும் இல்லை, சரியாயிரும்.
ஒன்னும் இல்லக்கா.
ஆ அண்ணே இந்தாங்க மோர்.
ஆ, என்ன டம்ளரில் கேட்டால் செம்பில் கொடுக்குது? அம்மா இவ்வளோ முறைலாம் வேணாம்மா, போய் ஒரு டம்ளர் எடுத்துட்டு வா. போ,
ஆ சரி,
சீக்கிரம் எடுத்துட்டு வா.
இந்தாங்கண்ணே, இந்தாங்க.
கொண்டா.
என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லத்தா, பட்டாசு வெடிச்சிச்சுல, அதில் தமிழ்ச்செல்வி மயக்கப்பட்டு விழுந்துருச்சுல, அதை பார்த்து ஒரு பயந்து போயிருக்குல, அந்த பயத்தை போக்குறக்காத்தான் கிராமத்து வைத்தியம் தான் இது.
ம், என்ன வைத்தியம்? இத வச்சு அக்காக்கு சூடு வைக்க போறீங்களா?
சூடுனா ஒன்றும் போடலத்தா. இந்த அருவா நெருப்புல நல்லா வாட்டிக்கிருக்கேனா, இப்போ இந்த அருவாவை மோருக்குள்ள வச்சோடனே சுருன்னு சத்தத்தோட அந்த நெருப்பு அப்படியே அமையும்.
ஆமா. ஆ,
அது அணைஞ்சதுக்கப்புறம் குடிக்கிற பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் அப்படியே மடக்கு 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 மடக்குன்னு குடிச்சு விடணும்.
அப்படி குடிச்சுட்டா அரண்டு போனது உடம்புக்குள்ள சரியா போயிடும்.
ஓ
சின்ன பிள்ளைங்க ஏதாவது பார்த்து பயந்து போச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அவங்களுக்கு இந்த வைத்தியம் தான் கொடுப்பாங்க.
ஓ சரி சரி.
இது போதும், நல்லா சூடாகி போயிடுச்சு. ஆ வருதா இப்ப?
ம் ஆமா.
ஆ அப்படியே சுறுசுறுன்னு அப்படியே வந்து இறங்கும்.
ம்
வருது பாரு, புகை வருது பாரு.
ம் ஆமாண்ணே.
ஆ ஆ இந்தாம்மா, கொஞ்சம் சூடு ஆறணுன்னே குடிக்கிற பதத்துக்கு வரும். வந்தோடனே மடக்கு மடக்கு மடக்குன்னு குடிச்சிருமா. இந்தா, ஆ கையப்படி இந்தா வாங்கிக்க. ஆ மெதுவா அம்மா, அரண்டதுக்கு ரொம்ப நல்லது, மட மடன்னு குடிச்சிரு.
தமிழ் குடி.
ஆ ஆ குடிச்சிட்டியா? ஆ கொண்டா, குடிச்சிட்டியா? ஆ ஆ எல்லாம் சரியா போயிடும், அவ்வளோதான் தமிழ். ஆ ஆ
அண்ணே, இன்னொரு டம்ளர் இருந்தா எனக்கும் இந்த மாதிரி கொடுத்துருக்கலாம்ல.
உனக்கு எதுக்குத்தா?
அக்கா மயக்கம் போட்டு விழுந்ததை பார்த்து நானும் தான் அரண்டு போயிருக்கேன்.
ம் ம்
சேலையில வேற தீ பிடிச்சிருச்சா, எனக்கு என்ன பண்றதுனே புரியல. அந்த அதிர்ச்சியில இருந்து என்னால இன்னும் மீளவே முடியலண்ணே. அக்கா அந்த பெட்டிக்கிட்ட போனதும் பட்டாசெல்லாம் படபடன்னு வெடிச்சு அக்கா மயக்கம் போட்டு விழுந்துச்சா. எனக்கு வேற அக்காவை இப்ப எப்படி காப்பாத்துறதுன்னு பயந்து போய் கையெல்லாம் ரொம்ப வெடவெடுத்து போயிடுச்சுன்னு.
அதான் சிங்கம் மாதிரி வந்தான்ல என் மாப்பிள்ள. முத மாடில இருந்து குதிக்கிறவன் கை கால் உடையுமே, எதை பத்தியுமே யோசிக்காம பொண்டாட்டி மயக்கப்பட்டு கிடக்குறான்னு சொன்னோடனே மேல இருந்து குதிச்சு ஓடி வந்து கெட்டி பிடிச்சு உருண்டு அப்படியே அமர்த்தினான் பாத்தியா? அதுதான் என் சேதுங்கிறது.
கேம்புக்கு போன இடத்துல எல்லாரும் விஷ காய்ச்சல்ல படுத்தப்போ மாமாக்கு சப்போர்ட்டா அக்கா மருந்து கொண்டு வரேன்னு சொல்லி பயப்படாம காட்டுக்குள்ள போச்சு. இப்போ மாமா என்னடானா அக்கா மேல ஆயிரம் கோபம் இருந்தாலும் அக்காக்கு ஒரு ஆபத்துன்னதும் தான் உசுர பத்தி கூட கவலைப்படாம மேல இருந்து குதிச்சு அக்காவை காப்பாத்திருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் எனக்கு அவரை பிடிக்காது அவருக்கு என்ன பிடிக்காதுன்னு சொல்லி கோர்ட்ல போய் கேஸ போட்டு பிரிஞ்சிருந்தாலும் ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற அன்பை மட்டும் பாருங்கண்ணே, மாறாம அப்படியே ஸ்ட்ராங்கா இருக்கு.
ஆமாமா, அவன் மேல வச்ச பாசம் எப்படி மாறும்? ஆயிரம் தான் இருந்தாலும் இந்த புள்ளதான் வேணும்னு சொல்லி காதலிச்சு கல்யாணம் பண்ணவில்லையே மாப்பிள்ள. ஐயோ, நான் படிக்கணும்னு ஆசைப்படுறப்ப கல்யாணம் நடக்குதுன்னு வருத்தத்தோட கல்யாணம் பண்ணிட்டு வந்தாலும் அந்த புருஷன் இந்த புள்ள மனசை புரிஞ்சுக்கிட்டு நான் உன்னை படிக்க வைக்கிறேன்னு சொல்லி ஆரம்பத்துல இருந்து எல்லா எக்ஸாமுக்கும் கூட்டிட்டு போய் படிக்க வச்சது என் மாப்பிள்ள. அதனால தமிழ்ச்செல்வியும் அவன் மேல உசுரா இருந்துச்சு.
என்னதான் சண்டை சச்சரவா இருந்தாலும் அதெல்லாம் இல்லைன்னு ஆயிருமா? என்னம்மா என்ன மலர் நான் சொல்றது சரிதானே?
ஆமா, நீங்க சொல்றது சரிதான்.
ஆ அப்படி சொல்லு.
என்ன இதெல்லாம் பார்த்தாவாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து மறுபடியும் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும்னு முடிவெடுத்துட்டா நல்லா இருக்கும்.
ஆமாக்கா, நீயே கொஞ்சம் யோசிச்சு பாரேன். ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் மேல இவ்ளோ பாசமா இருக்கீங்க, அப்புறம் ஏன்க்கா பிரியணும்னு நினைக்கிறீங்க?
இப்போ சொல்றேன்டி, நீ கர்ப்பமா இருக்கன்னா உன் வயித்துல இருக்கிறது என் புள்ளையா இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்ல.
இதுக்கப்புறம் நீ எனக்கு புருஷனும் கிடையாது, நான் உனக்கு பொண்டாட்டியும் கிடையாது. அக்கா.
மா விடுமா, என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பாப்போம்மா.
ம்.
சும்மா சொல்லக்கூடாதுடா என் பேராண்டி. பொண்டாட்டிக்கு ஒண்ணுன்னதும் இருபத்தஞ்சு அடின்னு கூட பார்க்காம பொசுக்குன்னு மேல இருந்து குதிச்சு அவளை காப்பாத்திட்டியேடா. ஆம்பளைன்னா அப்படித்தான்டா இருக்குன்னு, எதுக்கும் பயப்படாம சிங்கம் கணக்கா இருக்குன்னு.
அப்பதான் நான் கூட யாரா வந்து தமிழ் செல்வியை காப்பாற்ற போறான்ட்டு பயந்துக்கே இருந்தேன். ஆனா பார்த்தா பொசுக்குன்னு மேல இருந்து குதிச்சு தமிழ் செல்வி அப்படி தூக்கி துண்டை உருண்டு ஓடியே விட்டானா. தம்பி,
நீ மட்டும் இன்னைக்கு வந்து தமிழ் செல்வியை காப்பாத்தாம இருந்திருந்தா அவ நிலைமை என்ன ஆகும்னு சொல்லு.
நீ அந்த பிள்ளை மேல எம்பிட்டு பாசம் வச்சிருக்கின்றது இதுல தெரிஞ்சு போச்சுப்பா.
அண்ணே கொஞ்சம் அமைதியா இருக்கியா? சும்மா பேசிக்கிட்டு. அப்பதா பெண்ண நீ அவ மேல பாசம் வச்சிருக்க, அவ உன் மேல பாசம் வச்சிருக்கா, ரெண்டு பேரும் சேர்ந்து வாழுங்கன்னு சொல்ல வரையா?
ஐயோ இல்ல சாமி, அப்படி ஒரு அறிவுரையெல்லாம் நான் கொடுக்க போறது இல்லப்பா.
கொடுத்துதான் பாரேன்.
இத்தனை வருஷத்துல நான் தெரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, இந்த உலகத்துல எவனுக்குமே பிடிக்காத ஒரு விஷயம் அறிவுரை கேட்கறது மட்டும்தான். எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சு. அதுவும் இன்னைக்கு இருக்கிற சின்னஞ்சிறுசுகளுக்கு அறிவுரை சொல்லவே கூடாது. ஏப்பா, தீயில விரல வைக்காத சுடும்னு சொல்லவே கூடாது. நல்லா வச்சு வெந்து கொப்பளம் வந்து புண்ணாகி அதுக்கப்புறம் அவங்களே தெரிஞ்சுக்கட்டும் தீயில விரல வச்சா சுடும்னு. அதனால நான் யாருக்கும் அறிவுரை சொல்ல போறதில்லப்பா. நான் சொன்னாலும் யாரு கேட்க போறா? ஆனா அதே சமயத்துல இந்த கிழவியோட சொல் பேச்ச கேட்டு ஒரு குடும்பமா ஒத்துமையா தீபாவளிய கொண்டாடுறதுக்கு சம்மதிக்கிறேன்னு சொன்னேன்ல, அதுக்கு ரொம்ப நன்றி சாமி. அது என் மனசுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்துச்சு. அதுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். மத்தபடி நீ யார் கூட வாழணுமோ வேணாமோ அது உன் வாழ்க்கை. அத பத்தி நான் என்னத்த சொல்லிக்கிட்டு என்ன நடேசா, நான் சொல்றது சரிதானே?
ஆமா அப்பத்தா, இதுல நம்ம சொல்றதுக்கு என்ன இருக்கு, முடிவு அவனோட தானே.
ஆ ஆ
சரி வா அப்பத்தா, நம்ம போவோம்.
வா வா வா.
சரிப்பா பாத்துக்க.
இந்த காலத்துல பெரியவங்க பேச்ச யாரு கேட்க போறா?
வா அப்பத்தாய்.
வா வா வா.